மௌனம் இருக்கும் இடத்திலேதான் ஞானம் இருக்கும் என்ற வாசகத்தை மனதிற்கொண்டு தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பில் வழக்கறிஞர் எஸ் சவுந்தரராஜன். பேசுவது சக்தியை விரயமாக்கும். மௌனத்தால் சக்தியை சேகரிப்பதோடு ஆற்றலும் அதிகமாகும். காஞ்சிபுரத்தில் இருந்து சென்று சீனாவில் முதன் முதலாக பௌத்த சமயத்தின் கொள்கைகளை கொண்டு சேர்த்த மகத்தான மனிதர்தான் போதிதர்மர் என்கிற தமிழர். அவர் போதித்தது தியான் என்று சொல்வார்கள். தியான் என்பதுதான் பிறகு ஜென் என்று பெயர் மாற்றம் பெற்று இப்பொழுது ஜப்பானிலும் கொரியாவிலும் சீனாவின் பல பகுதிகளிலும் வாழ்வியலில் இரண்டர கலந்துவிட்ட தத்துவமாக மாறிவிட்டது. போதி தர்மர் நீண்ட காலம் சீனாவில் இருந்தார். தம்முடைய அந்திமத்தை உணர்ந்து கொண்ட அவர் அதுவரையில் சேமித்து வைத்த ஞானம் முழுவதையும் ஒரு சீடனிடம் இறக்கி வைத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த நிலையில் ஒன்பது ஆண்டுகள் தன்னிடம் பயின்ற சீடர்களில் நான்கு பேரை தேர்ந்தெடுத்து ஞானத்தை கொடுப்பதற்கு இவர்களிடம் மௌனம் குறித்து பரிசோதனை நடத்தினார். அதில் ஒரு சீடர் அவர் கேட்ட கேள்விக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லாமல் அவர் முன்னால் வந்து பணிந்து வணங்கினார். உடனே போதிதர்மர், என் ஞானம் முழுவதையும் உன்னிடம் இறக்கி வைக்கிறேன் என்றார். மௌனம் குறித்து ஒரு வார்த்தை பேசினாலும் மௌனம் கலைந்து விடும் அல்லவா? மௌனம் என்பது ஓர் உள்ளார்ந்த அனுபவம் என்பதை உணர்த்தினார் போதிதர்மர். நன்றி, வணக்கம்.